அடுத்த கட்டம் காலவரையற்ற போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் புறக்கணிப்பு.
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி. பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி நடைபெற்றது. மாநில தலைவர் கே பிச்சுக்குட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியை வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பி கே சிவகுமார் துவக்கி வைத்தார். TNGVEA மாநில பொதுச் செயலாளர் R.முருகன் பேரணியை வழிநடத்த புதுப்பேட்டை முனையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு எல்ஜி கார்டனை வந்து அடைந்தது. இதில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கைகள் நிறைவேற, கோடி கைகள் இணையட்டும், கோடி கைகள் இணையட்டும். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கிராம உதவியாளர்களை வஞ்சிக்காதே. நிரப்பிடுக, நிரப்பிடுக. கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடுக.
மாநில அமைப்பு செயலாளர் ராம தண்டபாணி, மாநில துணைத் தலைவர் வி சுப்பிரமணியன், மாநில தலைமை நிலைய செயலாளர் எம் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில மகளிர் அணி சார்பில் எஸ் கனகவல்லி, TNBROA துணைத் தலைவர் P V Anand, TNRVEU மாநில பொதுச் செயலாளர் ஆர் நல்ல முகமது, TNGOU Virudhunagar மாவட்ட தலைவர் கு பாலகிருஷ்ணன், கிழக்கு சென்னை மாவட்ட தலைவர் ரே விஜயகுமார், மண்டல செயலாளர் பார்த்திபன் மற்றும் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஃபெட்ராவில் அங்கம் வகிக்கும் சங்கங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு நிதி செயலாளர் வே மகேந்திரகுமார் பேரணியை முடித்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். நான்காம் நிலைக்கு ஆணையான டி கிரேட் ஊதியம் வழங்கிட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், கிராம நிர்வாக அலுவலர் காலி பணியிடத்தில் இருபது சதவீதம் என்பதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர்.
அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு கிராம உதவியாளருக்கு, தமிழ் அரசு கிராம உதவியாளருக்கு வழங்கிடுக, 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 வழங்கிடுக. வரையறுக்கப்பட்ட கால முறை ஊதியம், வரையறுக்கப்பட்ட கால முறை ஊதியம் உடனடியாக வழங்குகிறது, உடனடியாக வழங்குகிறது, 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 வழங்குகிறது. கிராம உதவியாளருக்கு, கிராம உதவியாளருக்கு அந்த மொழிக்கு இணையாக, அந்த மொழிக்கு இணையாக டி பிரிவு ஊதியம், டி பிரிவு ஊதியம் வழங்குகிறது, வழங்குகிறது. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து.
அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, சங்கங்களின் ஒற்றுமை, சங்க ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை. ஒன்று படுவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வரும் வரை, பெருமறை, இறுதி வெற்று, இறுதி வெற்று, இறுதி வெற்று.
மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணிக்கு இடையில் மாநில பொதுச் செயலாளர் R.முருகன் செய்தியாளரை சந்தித்தார்.
R.முருகன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில சங்கம். இன்று மாண்புமிகு நிதித்துறை மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அவர்களை கண்டித்து மாபெரும் கோரிக்கை பேரணி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோரிக்கை பேரணி இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை பேரணியில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களும் இரவு பகல் இல்லாத உழைத்து கொண்டு இருக்கிறோம். பல்வேறு உங் மகளிர் அணி உரிமைத்தொகை, உங்களுடன் ஸ்டாலின், எஸ்ஐஆர் பணி மற்றும் அலுவலகத்திலே பணிச்சுமை, இப்படி இரவு பகல் இல்லாத பணி பார்த்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் அறுநூத்தஞ்சு இருபத்தஞ்சு அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே அந்த உத்தரவை பிறப்பித்தார்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் அனைத்து அரசு அலுவலக சலுகைகள் அனைத்தும் பொருந்தும் என்று அந்த உத்தரவை போட்டுக் கொடுத்தார்கள். ஆனால் இதனால் வரை இந்த அரசு அதிகாரிகள் அந்த உத்தரவை எங்களுக்கு செவி சாய்ப்பதே இல்லை. எங்களை சிறப்பு நிலையில் பணியாற்றும் கிராம உதவியாளர்கள் டைம் ஸ்கேல் நீங்கள் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நாங்கள் என்ன வேலை பார்க்குற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமாக ஃபீல்டில் அயராத உழைக்கிறோம் யாருன்னா கிராம உதவியாளர் தான். எங்களை இந்த அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை கவனத்திற்கு முறையில் இந்த பேரணியை வைத்துள்ளோம். இதனால் வரை வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் அரசு அதிகாரிகள் இதனால் வரை எங்கள் கோரிக்கையை செய்வார்ப்பதே இல்லை. ஆகையால் தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம உதவியாளர்களுக்கும் நான்காம் நிலைக்கு இணையான டி பிரேட் ஊதியத்தை உடனே வழங்க வேண்டும். அடுத்ததாக சிபிஎஸ் பணம், சிபிஎஸ் பணம் பிடித்து இதனால் வரை பணியிலே ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு, இறந்துவிட்ட கிராம உதவியாளருக்கு இதனால் அந்த பணத்தை இந்த அரசு இதுவரைக்கும் திருப்பி தரவில்லை. உடனே அந்த பணத்தை தமிழக முதலமைச்சர் அவர் கவனத்திற்கு வகையில் அந்த பணத்தை கிராம உதவியாளருக்கு திரும்பி பயனடைய வேண்டும். மீண்டும் கிராம நிர்வாக அலுவலக பதவி உயர்வு எங்களுக்கு இருபது சதவீதம். ஒரு மாவட்டத்திலும் ஐம்பது நபர்கள் கிராம நிர்வாக அலுவலராக தகுதி பெற்றுள்ளார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு கிராம நிர்வாக பதவி உயர்வு வழங்குவதே இல்லை. ஆகையால் ஐம்பது சதவீதமாக கிராம நிர்வாக பதவி உயர்வு உடனே வழங்க வேண்டும். கருணை பணியினை ஒரு மாவட்டத்திற்கு இருபது நபர்கள் இறந்துவிட்ட கிராம உதவியாளர்கள், விபத்திலே மரணமடைந்த கிராம உதவியாளர்கள் பல்வேறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே திரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால் வரை கருணை பணியிலே இவங்கள் நிரப்புவதே இல்லை. ஆகையால் தயவு கூர்ந்து கருணை பணியினை அனைத்து கிராம உதவியாளருக்கும் உடனே வழங்க வேண்டும் என்று கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் அதுலேயும் கிராம உதவியாளர் இறந்தா கிராம உதவியாளர் இருக்கலாம். நீங்களே பாருங்க, ஒரு கிராம உதவியாளர் இறங்கினா இறந்தா கிராம உதவியாளர் தான் போடுவேன். நாங்கெல்லாம் டிகிரி படிச்சுட்டு வந்துடுறோம் சார், ப்ளஸ் டூ டிகிரி எல்லாமே இங்கே உட்காந்துக்கலாம். கிராம நிர்வாக அலுவலர் தகுதி பெற்றவர்கள். ஆகையால் தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களும் வருவாய்த்துறை அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் தயவுசெய்து எங்களுக்கு ஐம்பது சதவீதம் விழுக்காடு வழங்கி எங்களை கிராம நிர்வாக அலுவலக தகுதியை உடனே வழங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம்.
பத்து அம்ச கோரிக்கைகளை அழைத்து பேசி நிறைவேற்ற
அடுத்ததாக இந்த பத்து அம்ச கோரிக்கை உடனே எங்களுக்கு நிறைவேற்றி தரணும்.
அழைத்து பேசி நிறைவேற்ற
அழைத்து பேசணும்.
அனைத்து உடனே பேசணும். அரசு அதிகாரிகள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர்கள் உடனே நாங்கள் பேசணும். அடுத்ததாக நாங்கள் இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷ காலமாக கிராம உதவியாளர்கள் என்று ஒரு எங்களுக்கு பல்வேறு, அதாவது பணியாளர்கள், கிராம மக்கள் பணியாளர்கள், இப்படி பல்வேறு துறையான நிகழ்வுகள்லாம் எங்களுக்கு இருக்குது. தயவுசெய்து அது ஐந்தாவது படித்தவர்கள். இப்போது கல்வி தகுதி மாற்றப்பட்டது. பத்தாம் வகுப்பு கிராம உதவியாளர்களுக்கு வந்து கல்வி தகுதி பத்தாம். ஆனால் கல்வி தகுதி மாற்றப்பட்டது. ஆனால் எங்கள் பணி வரமுறை இதுவரைக்கும் மாற்றவில்லை. ஆகையால் தயவுசெய்து எங்களை டெப்டி விஏஓ கிராம நிர்வாக அலுவலராக உதவி நிர்வாக அலுவலராக பதவி வரும் துணை கிராம நிர்வாக பதவி உடனே வழங்க வேண்டும். தயவு கூர்ந்து.
அடுத்த அடுத்த கட்டமாக என்ன பண்ண?
அடுத்ததாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து தயவுசெய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் அறிவித்த தேர்தல் தேர்தல் வாக்குறுதியின் போல தயவுசெய்து எங்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என்று தயவு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
காலவரையற்ற வேலை நிறுத்தம். காலவரையற்ற வேலை நிறுத்தம்.
அடுத்ததாக மாநில நிர்வாகிகள் ஒன்று கூடி ஆலோசித்து நாங்கள் அடுத்த கட்டம் காலவரற்ற போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேர்தல் புறக்கணிப்பு. தேர்தல் புறக்கணிப்பு.
தேர்தல் தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் நாங்கள் தேர்தல் தேதி இருந்தாலும் பார்க்க மாட்டோம். தயவுசெய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பத்து அம்ச கோரிக்கையிலே எங்களுக்கு குறைந்தது ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையாக நிறைவேற்றி தந்தால் நாங்கள் மீண்டும் இந்த பணியினை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் தயவுசெய்து ஆர் முருகன், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் மாநில சங்கம், திருச்சி டவுன் ஹால் ரெண்டு.
பேரை சொல்லுங்க. பேர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.